நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
கீழடியில் ஆறாவது கட்ட அகழாய்வு பணிகள் கடந்த பிப்ரவரி 19ஆம் தேதி தொடங்குச்சுங்க. கொந்தகை பகுதியில் நடந்த அகழாய்வில் முதுமக்கள் தாழிகள், ஈமச்சடங்குகளுக்கு பயன்படுத்தப்படும் பாத்திரங்கள், மணிகள்லாம் கிடைச்சிச்சு. இந்நிலையில் கொந்தகையில் கடந்த மார்ச் 21ஆம் தேதி நடத்தப்பட்ட அகழாய்வில் எலும்புக்கூடு ஒன்று கிடைச்சது ரொம்பவே ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. ஸோ அதற்கு பின்னாடி கொரோனா ஊரடங்கு காரணமாக மார்ச் மாதம் முதல் அகழாய்வு பணிகளை ஸ்டாப் பண்ணாங்க. தற்போது மே கடைசி வாரத்தில் மீண்டும் அகழாய்வு பணிகளை தொடங்கியிருக்காங்க. அன்னைக்கு கண்டறியப்பட்ட எலும்புக்கூடு எந்த விலங்குக்குரியது அப்படிங்கிற தகவல் இன்ன வரைக்கும் தெரியலையா. அந்த எலும்புக்கூட மண்ணில் இருந்து இன்னும் அதிகாரிகள் எடுக்கலை. அதே சமயம் மணலூர் பகுதியில் நடத்தப்பட்ட அகழாய்வில் ஒரு குழியில் சுடுமண்ணால் செய்யப்பட்ட உலை ஒன்றும் கண்டறியப்பட்டிருக்கு. கீழடியில் கண்டறியப்பட்டிருக்கிற பொருட்கள் மூலம் ஒரு நகர நாகரீகம் இருந்ததற்கான அடிப்படை ஆதாரங்கள் கிடைத்தது இந்திய தொல்லியல் வரலாற்றில் முக்கியத்துவமாக பார்க்கப்படுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.